இந்த மாத தொடக்கம் நம்மளுக்கு சக்ஸஸாக இருந்தால் ஆண்டு தொடக்கமும் சக்ஸஸாக இருக்கும். வாழ்வில் வெற்றி பெறுமா, வெற்றி பெற மாட்டோமா, என்னென்ன ஏற்றங்கள் கொடுக்க போகிறாரு, இறக்கங்கள் கொடுக்க போகிறாரா, நம்ம வாழ்க்கை தரம் உயருமா, எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். ஒரு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. நல்ல மாற்றங்கள் கும்பராசிக்கு வரப்போகுது. ஏன்னா ஆண்டு கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலனை விட இந்த மாத கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்கள் உயர்வினை தரக்கூடிய அளவுக்கு செல்லும். மனிதருக்கு ஏற்படக்கூடிய இன்பமான நிகழ்வுகள், நாம் இழந்துட்டையா, நிறைய செல்வங்கள் இழந்துட்டேன், வீடை இழந்துட்டு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு தொடக்கமே உங்களுக்கு சக்ஸஸ் தரப்போகுது. அதுவும் இல்லாமல் ஒரு மனுஷனுக்கு எப்பனா ஒரு டைம் தான் தட்டும். அந்த சுக்கிர பகவான் உச்சம் அடையும் போது ராகுவோடு சம்பந்தப்படும் போதெல்லாம் இந்த பாக்கியத்தை கொடுப்பாரு. சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவதும் ஒரு நல்ல மாற்றம். வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விளக்கும். நாம் நிலத்துக்காக நாம் போராடி இருந்தால் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன், செலவீனங்கள் இருக்கட்டும், நான் இல்லைன்னே சொல்லலை. செலவீனங்களுக்கு ஏற்ற ஒரு மனசு நிம்மதியாக இருக்குது சாமி. இந்தந்த கடமை நம்ம பெண் பிள்ளைகளுக்காகட்டும் ஆண் பிள்ளைக்காகட்டும் திருமணம் பண்ணி தான் தீரணும், அதெல்லாம் கடமை அல்லவா? அதெல்லாம் செஞ்சுட்டாவே நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவந்த மாதிரி தானே. அந்த காலம் எல்லாம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சுபமாக மாறப்போகுது சுவாமி. மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்ட் பண்ணது நம்மளுக்கு. மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அந்த சிவபெருமானை வேண்டுகிறேன். இந்த ஜனவரி மாதம் எவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இந்த நிலைப்பாடெல்லாம் கொடுக்க போகிறார், இந்த நவ கிரகங்கள் என்னென்ன பலாபலங்களை வழங்கப் போகுது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, ஐயா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போகுது, எவ்வாறு இருக்க போகுது பார்க்கலாமா? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், அதாவது ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பில் தான் நம்ம ஆண்டுக்கான தொடக்கம் என்று சொல்கிறோமில்ல. இந்த மாத தொடக்கம் நம்மளுக்கு சக்ஸஸாக இருந்தால் ஆண்டு தொடக்கமும் சக்ஸஸாக இருக்கும். வாழ்வில் வெற்றி பெறுமா, வெற்றி பெற மாட்டோமா, என்னென்ன ஏற்றங்கள் கொடுக்க போகிறாரு, இறக்கங்கள் கொடுக்க போகிறாரா, நம்ம வாழ்க்கை தரம் உயருமா, எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நம்ம ராசியில தான் இருக்கார் ஐயா. அவர் வக்கரம் வக்கர நிவர்த்தி எல்லாம் அடைஞ்சிட்டு இப்பொழுது சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுது. இதாவது இது வரைக்கும் நாம் வேலைக்கான எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால், வேலை செய்யறதுக்கான அமைப்பு இல்லை, நான் வேலைக்கான அமைப்பு இல்லை, நான் வேலை செய்யறதுக்கான தகுதி இல்லை, எல்லாமே டல்லாக இருக்குது சாமின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், ரொம்ப நான் சேரதாரமாக நான் இழந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ சுக்கிர பகவானாலையும் கும்பத்தோடு சேரக்கூடிய, கும்பத்தில் சனியோடு சேர்க்கக்கூடிய சுக்கிர பகவான நல்ல அமௌண்ட்டெல்லாம் கிடைக்கும் ஐயா. சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது என்பது கூடுதல் அனுகூலம். அதாவது தொழில் நாம் விரிவாகமாக இல்லைன்னா அந்த விரிவாக்கத்தை நான் நாம் எடுத்துக்க போகிறோம்.
இது வரைக்கும் மனைவிக்கும் கணவனுக்கும் நம்மளுக்கு தொடர்புல இல்லை, சரியான முறையில் லிங்க் இல்லாமல் இருக்கும் ஐயா அப்படின்னா கணவன் மனைவியில் ஏற்பட்டு வந்த விரிசல்கள் வெளியெல்லாம் இனிமேல் சரி செய்யப்படும். அந்த விரிசல்லாம் நம்மளுக்கு சரி செய்கிற மாதிரி சுக்கிர பகவான் வருவதும் ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான். இந்த மாதத்தில் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. அதுவும் இல்லாமல் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் அமரும் பொழுது உச்சம் பெறுவார் ராகுவோட. தனவரவு எக்கச்சக்கமாக இருக்கும். நல்ல அமௌண்ட்டு தேடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அமைப்பு என்று கூட சொல்லுவேன். ஒரு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. நல்ல மாற்றங்கள் கும்பராசிக்கு வரப்போகுது. ஏன்னா ஆண்டு கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலனை விட இந்த மாத கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்கள் உயர்வினை தரக்கூடிய அளவுக்கு செல்லும். மனிதருக்கு ஏற்படக்கூடிய இன்பமான நிகழ்வுகள், நாம் இழந்துட்டையா, நிறைய செல்வங்கள் இழந்துட்டேன், வீடை இழந்துட்டு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு தொடக்கமே உங்களுக்கு சக்சஸ் தரப்போகுது. அதுவும் இல்லாமல் சூரிய பகவான் பதினோராம் இடத்துல தான் இருக்க போறாரு. பதினான்காம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் நம்ம ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய வெற்றி உபஜய ஸ்தானாதிபதி அவர் தான். அந்த ஸ்தானாதிபதி பதினோராம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் வேலை வாய்ப்புகள், திடீர் மாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்னு சொல்கிறோம் இல்லை, அரசாங்க தரப்பு உத்தியோகம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் உடனுக்குடனே கிடைக்கிற மாதிரி ஒரு பாக்கியம். ஐயா நான் நம்ம ஊருக்கு வரணும் அப்படின்னு டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துருந்தா ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வெளியூரில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களாம் லோக்கல்லே நம்மளுக்கு கிடைச்சி நம்ம உறவுகள், அதை தான் சொன்னேனே, வேலை வாய்ப்புகளாலேயும் பிரிஞ்சிருப்பாங்க நிறைய பேர். வேலை வாய்ப்பு வேலை செய்யக்கூடிய இடத்துலேருந்து மாற்றங்களை கொடுத்துருப்பாங்க. ஒருத்தர் வெளியூரில் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நெருக்கமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறோம். இல்லையா நாம் உறவுகளோடு சேர்ந்து கொஞ்ச நாளைக்கு இருக்க போகிறோம். ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல நிகழ்வுகள் என்று சொன்னால் கும்பராசிக்கு மிகைப்படுத்த முடியாது. நல்லா இருக்கும் ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ். அதுவும் இல்லாமல் இருபதாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் இந்த பதினோராம் இடத்துல தனுசுல தான் வீட்டிருப்பார். அவர் இடம்பெயர்ந்து பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் இடம்பெயர்ந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து செவ்வாயுடைய பார்வை இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து தொந்தரவான விஷயங்கள், கடன் தொந்த விஷயங்களுக்கு நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்ததில்லை. ஓரளவுக்கு அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு தகுதி கிடைக்கும். ஓரளவுக்கு வெளிவட்டாரத்தில் வருமானம் வருவதை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டே இருக்கும். நம்மளுக்கு உழைக்கின்ற தன்மை இந்த நேரத்தில் கொடுக்க போகிறாரு. வெளி ஆட்கள் மூலியமாக வருமானம் வரும். வெளியூர் மக்களால் நம்மளுக்கு கிடைக்க போகுது. வெளியூரில் நாம் போய் வேலை செஞ்சால் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதுவும் இல்லாமல் ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல சுக்கிரனோட சம்பந்தப்படுவதும் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய திடீர் லாட்டரி யோகம் ஒரு மனுஷனுக்கு எப்பனா ஒரு டைம் தான் தட்டும். அந்த சுக்கிர பகவான் உச்சமடையும் போது ராகுவோடு சம்பந்தப்படும் போதெல்லாம் இந்த பாக்கியத்தை கொடுப்பாரு. சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவதும் ஒரு நல்ல மாற்றம். வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விளக்கும். நாம் நிலத்துக்காக நாம் போராடி இருந்தால் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் சக்ஸஸ் பண்ண முடியல சுவாமி, ரொம்ப நாளாக நான் இழப்பிலே இருந்து எனக்கு எதுவுமே சரியான முறையில் இல்லைன்னா இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் உங்களுக்கு எல்லாமே வெற்றி தரப்போகுது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஆகட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குன்னு ஆகட்டும், ஒரு கமர்ஷியல் ஒர்க்கு நான் நான் கமர்ஷியலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் ஐயா, எல்லா விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதுவும் இல்லாமல் இந்த கான்ட்ராக்ட், அரசாங்க தரப்பில் கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது ஐயா. சனி கும்பத்தில் இருந்தாலும் ஜென்ம சனியாக இருந்தாலும் பகவான் அவர் கர்மாக்கத்தாம இருந்தால் பலாபலனை கொடுப்பார். அதை தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே சக்ஸஸ்லாம் சொல்ல முடியாது சுவாமி. யாருன்னா ஒரு ஆளுக்கு தான் கடினமான சூழ்நிலை கொடுப்பார். எல்லாரும் மீது எல்லாரையும் உயர்நிலைப்படுத்துவார் அவருடைய தன்மையை. நம்மளுடைய ஜீவன கர்மா என்று சொல்கிறோம்ல, ஏன் இதை சொல்கிறேன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் ஏழரை சனி என்பது ஒரு மனுஷனுக்கு மாற்றத்தை கொடுக்கும், திருமண பந்தத்தை உருவாக்கும். இந்த திருமண உறவுகளும் சக்ஸஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் திருமண பந்தங்களும் நம்மளுக்கு நடைபெறக்கூடிய காலம். காதல் திருமணம் என்று சொன்னால் நம்மளுக்கு இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் நாம் காதலிச்சிருந்தால் அந்த உறவுகள் நம்மளுக்கு திருமண பந்த உறவுகள் வரைக்கும் நம்மளுக்கு செயற்பாடு செய்ய போகுது. லிஃப்ட் நம்மளுக்கு அப்படியே தொடர்ச்சியாக லிஃப்ட் கொடுத்துட்டே இருக்க போகிறாங்க. நம்மளுக்கு தொடர்ச்சியாக கிரகங்கள் நல்லா இருக்குது. சுகம் என்று சொல்லக்கூடிய மனதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். மனதாகட்டும் உடலாகட்டும் நம்ம குடும்பத்தில் இன்பமான நிகழ்வுகளோ சுப நிகழ்ச்சிகளோ தொடர்ச்சியாக நடைபெறும். செலவீனங்கள் இருக்கட்டும், நான் இல்லைன்னே சொல்லலை. செலவீனங்களுக்கு ஏற்ற ஒரு மனசு நிம்மதியாக இருக்குது சாமி. இந்தந்த கடமை நம்ம பெண் பிள்ளைகளுக்காகட்டும் ஆண் பிள்ளைக்காகட்டும் திருமணம் பண்ணி தான் தீரணும். அதெல்லாம் கடமை அல்லவா? அதெல்லாம் செஞ்சுட்டாவே நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து நாம வெளியே வந்த மாதிரி தானே. அந்த காலம் எல்லாம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சுபமாக மாறப்போகுது சுவாமி. நல்ல சக்ஸஸ் கொடுக்க போகுது நம்ம வாழ்க்கை தரத்தில். கடன் இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்லலை, அதையும் கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு தைரியத்தை கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு பணவரவும் அதிகரித்து கொண்டிருக்குது. பயப்படணும் அவசியம் இல்லை. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருப்பதால் ஓரளவுக்கு பரவாயில்லை. மனதிலாகட்டும் வீட்டிலேயாகட்டும் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளதான் இருக்குது ஐயா. தவறான விஷயங்கள் கிடையாது. இந்த மாதத்தில் வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. ஒரு லிஃப்ட் வண்டி, அதாவது நம்மளுக்கு லக்ஸரியாக போகக்கூடிய வண்டியோ அல்லது கனரக வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியமோ, அதால் நாம் தொழிலை பெரிய லெவலில் கொண்டு வரலாம் அப்படின்ற எண்ணமெல்லாம் இந்த நேரத்தில் இந்த மாதத்திலே உருவாகிடும். செலவீனங்கள் இருந்தாலும் அது நன்மைக்காக என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய காலமாகவும் நம்ம மனசுக்கு தெரியும். ஆ பரவாயில்ல, இதை செலவு பண்ணாலும் அது நன்மை தான், இந்த செலவீனங்கள் செய்வதும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாக போகுது. பயப்படணும் அவசியம் இல்லை சுவாமி. தன்னிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை கும்பராசிக்காரங்க இந்த ஆண்டு தொடக்கம் என்று சொல்லக்கூடிய ஜனவரி மாதமே நாம் யார் என்று முதல்ல தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு உற்சாகத்தையும் உன்னதமான செல்வத்தையும் கொடுக்க போறாரு ஐயா. நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லைன்னா இப்பொழுது அடையாளம் உருவாக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரிலேருந்து உங்களுக்கான அடையாளம் நீங்கள் யார் என்று முதல்ல தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன்னா சனி பகவானும் இடம்பெயரக்கூடிய காலம் வந்துடுச்சு. அவர் ஆறு மாதத்துக்கு முன்னே அதுக்கான நிலைப்பாடெல்லாம் மாற்றிடுவார். ஜென்ம சனியும் விலகக்கூடிய காலம் வருவதால் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து செல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறோம். மாத தொடக்கமே நம்மளுக்கு சுக்கிர பகவான் நம்ம ராசியில் இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துக்கு செல்வதும் அதுவும் இல்லாமல் மற்ற கிரகங்களும் நல்ல இடத்துல அமர்ந்திருப்பதால் உங்கள் வெற்றி வெற்றி வெற்றி. அரசு தரப்பு உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இது சக்சஸ் கொடுக்கின்ற மாதமாக ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. உங்கள் வாழ்வில் புதிய வெற்றி கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போறீங்க சுவாமி.
நல்ல ஒரு அமைப்பு நம்மளுக்கு தேடி வருது. அரசாங்க தரப்பாகட்டும், வேலை இழந்தவருக்கும் இனிமேல் வேலை வாய்ப்புகளாகட்டும், ஊர் சொந்த ஊரில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் என்னால் முடியலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வெளியூரில் நல்ல வேலை வாய்ப்பில் அவங்க நல்ல ஒரு செட்டில்மெண்ட்டோட நிம்மதியான வாழ்க்கை தரத்தை வாழக்கூடிய காலம் இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆரம்பிக்குது. நல்லதே நடக்கும். நன்றி, வண்டி வணக்கம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். நன்றி, வணக்கம்.